இலங்கையினுடைய நிலைமை இப்பொழுது ஒரு புதிய பாதையிலே செல்லுகின்ற போக்கை காண்பித்திருக்கிறது. எல்லா மக்களாலும் எதிர்பார்க்கப்படுகின்ற முதலாவது எதிர்பார்ப்பு இலங்கை நாட்டினுடைய பொருளாதார சீர் அமைப்பு எப்படி இருக்கும், பொருளாதாரத்திலே எவ்வாறு இலங்கை தேசம் வெற்றி கொள்ளப் போகிறது என்ற பொருளாதாரத்தின் வெற்றியின் அடிப்படையிலே ஒவ்வொரு குடும்பத்தினுடைய வெற்றியும் அவர்களுடைய எதிர்கால வாழ்வையும் நிர்ணயிக்கிறதாக இருக்கின்றது. பாரிய சவால்களுக்கு மத்தியில் பொருளாதார மீட்சியை நோக்கிய திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற வேளையிலே எதிர்வரும் காலங்களில் ஒரு சீரிய பொருளாதார வளர்ச்சி இருக்கும் என்ற எதிர்பார்ப்போடு இலங்கை வாழ் மக்கள் காத்திருக்கின்றார்கள். அது எல்லா துறைகளிலும் அதனுடைய முன்னேற்றம் காணப்பட வேண்டும் என்பதே எதிர்பார்ப்பாக இருக்கிறது. உடனடியாக நாங்கள் ஒரு இரவிலே இது நடந்து விடுகிற காரியம் அல்ல, படிப்படியாக இதை நோக்கிய போக்கிலே போக வேண்டியிருப்பதை எல்லாரும் உணர்ந்து கொள்ள வேண்டியது ஒன்று. இந்த பொருளாதார மீட்சியை ஏற்படுத்துவதற்கு ஒவ்வொரு மனிதனுடைய அர்ப்பணிப்பும் இதிலே மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஒன்றாக இருக்கிறது. அது பாமர மக்களில் இருந்து உயர் நிலையில் இருக்கின்ற பொருளாதார ரீதியிலே அந்தஸ்துள்ளவர்கள் வரைக்கும் ஒரு சீரிய பாதையிலே சீரிய நோக்கோடு செயற்படுகின்ற பொழுது குறிப்பிட்ட காலத்திலே இந்த பொருளாதார மீட்சியை கண்டுகொள்ள முடியும். ஒவ்வொரு குடும்பமும் அடிமட்டத்திலே இருந்து தங்களுடைய தேவைகளை, குறிப்பாக உணவு தேவைகளை தாங்களே கண்டுகொள்ளக்கூடிய ஒரு பொறிமுறை அமைப்புக்குள் வருவது இன்றைய காலத்தின் ஒரு கட்டாயமானதாக உள்ளது. அதே போல திட்டமிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட வணிக முயற்சிகள் கூடாக இந்த பொருளாதார மீட்சி காணப்படும் என்பது எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வகையிலே தான் வடமாகாணமும் தன்னுடைய பொருளாதார எழுச்சியை நோக்கி செல்வதற்கு, பொருளாதார எழுச்சியிலே பங்கு கொள்வதற்கு வடமாகாணத்திலே வாழுகின்றவர்கள், வடமாகாணத்திலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளிலே வாழுகின்றவர்கள் தங்களுடைய முதலீடுகளை இந்த இடங்களிலே செய்து இந்த வடமாகாணத்தினுடைய அபிவிருத்திக்கு அவர்கள் ஊன்றுகோலாக, ஆதரவாக, அர்ப்பணிப்போடு செயற்பட வேண்டும் என்பது வடமாகாண மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இந்த வகையிலே பக்க சார்பின்றி வேறுபாடுகளின்றி எல்லா மக்களும் சமத்துவத்தோடு நீதி நேர்மையோடு நடாத்தப்பட்டு வருகின்ற பொழுது இந்த பொருளாதார மீட்சியை நாங்கள் கண்டடையலாம் என்பது என்னுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த பொருளாதார சிக்கலின் அடிப்படையிலே இறக்குமதியாலே பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றது. ஏனென்றால் வெளிநாட்டு எங்களுடைய டொலர் கையிருப்பு அளவு போதிய அளவு இல்லாதன் காரணமாக இறக்குமதியிலே கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டுப்பாடுகள் சிறிது சிறிதாக எங்களுடைய நாட்டின் தேவை கருதி தளர்த்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அத்தியாவசியமான பொருட்களுக்கு முதலிலே தளர்த்தப்பட்டு பிறகு ஏற்கனவே அடுத்த அடுத்த கட்டங்களிலே உல்லாசத்துக்குரிய காரியங்களும் இவை இறக்குமதி செய்யப்படுவதற்கு அனுமதிக்கப்பட இருக்கின்றது என்பது எதிர்பார்க்கப்படுகின்றது. வாகனங்களை பொறுத்தவரையிலே இது படிப்படியாகத்தான் இந்த இறக்குமதிகள் குறிப்பாக இருக்கிறது. அதே நேரத்திலே இலங்கையுடைய பொருளாதார கொள்கைகள் வெளிநாடுகளிலே உற்பத்தி செய்யப்படுகின்ற வாகனங்களுடைய பாகங்களை இறக்குமதி செய்து இலங்கையினுடைய ஒரு 35% உற்பத்தி பங்களிப்போடு இலங்கையிலே தயாரிக்கப்படுகின்ற வாகனங்கள் இப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த வகையிலும் எங்களுடைய பொருளாதாரத்தை மேல் நோக்கி எடுத்து செல்வதற்கு ஒரு வழிகாட்டியாக இது இருக்கும் என்பதில் ஐயமில்லை.
இன்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனினால நாங்கள் ஒரு புதிய ப்ராடக்ட் பல்சர் N160 என்ற ஒரு ப்ராடக்டை வந்து sri lanka வுக்கு இப்பொழுது அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இது ஒரு முக்கியமான தருணம் எங்களுடைய நாட்டுக்கும் எங்களுடைய கம்பெனியை பொறுத்தவரையில். எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு புதிய ப்ராடக்ட் ஒன்று அறிமுகப்படுத்துறதுல முக்கியமான ஒரு தருணமாக இன்றைய நாள் இருக்கின்றது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 5 வருட காலமாக இலங்கையில் இருந்த பொருளாதார நிலைமை வந்து இப்பொழுது படிப்படியாக ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கின்றது. பொருளாதாரத்தில் ஒரு வீழ்ச்சி ஒன்று கண்டிருந்த இலங்கை இப்போ பொருளாதாரத்தினுடைய உயர் மட்டத்துக்கு இப்போ படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சு கொண்டிருக்கின்றது. இனிவரும் காலங்களில் வந்து இந்த நாட்டு மக்களுக்கும் பொருளாதாரத்தினூடாக ஒரு நன்மையை தான் விளைவிக்க சந்தர்ப்பம் இருக்கின்றது. அந்த விதத்தில் எங்களுடைய கம்பெனியை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இறக்குமதி தட்டுப்பாடு விதிக்கப்பட்ட காலத்திலிருந்து வாகனங்களும் எதுவுமே இறக்குமதி இல்லை. அப்போ எங்கள்கிட்ட இருந்த கையிருப்பில் இருந்த ஸ்டாக் அனைத்தும் நாங்கள் சேல்ஸ் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு விற்பதற்கு எந்த ஒரு வாகனம் இருக்கவில்லை. அப்போ உங்களுக்கு தெரியும், வாகனங்கள் விற்பனைக்கு இருக்கவில்லை என்னனால கம்பெனியால் முடிவெடுத்திருந்தாங்க. இது வந்து ஒரு லோக்கல் வேல்யூ எடிஷன், அதாவது LVA program என்று சொல்லுவோம். LVA program அடிப்படையில் தான் இப்பொழுது வாகனங்கள் இலங்கையில் இறக்குமதி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் புது வாகனங்கள் இப்போ இலங்கையில் வந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் எங்களுக்கு முதலாவது கிடைச்ச வாகனம் CT 100, அடுத்தது Discover 125, அடுத்ததாக இப்போ சந்தையில் வந்திருக்கின்றது இந்தியிலிருந்து பல்சர் N160 என்ற ப்ராடக்ட். இனிவரும் காலங்களில் நிறைய, அதாவது பஜாஜினுடைய நிறைய ப்ராடக்ட்டுகள் அறிமுகப்படுத்தப்படலாம்.
அதே நேரத்தில் ஸ்கூட்டர்ஸ் அறிமுகப்படுத்தப்படுவோம். அதே நேரத்தில் எலக்ட்ரிக் த்ரீ வீலரும் அறிமுகப்படுத்துவாங்க. இனி பொருளாதார நிலைமை பொறுத்தவரை நிறைய வாகனங்கள் பஜாஜிலிருந்து வரப்போகின்றது. புதிய வாகனங்கள் வர சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இந்த லோக்கல் வேல்யூ அடிஷன் என்ற அடிப்படையில் இது வந்து ஒரு சிறந்த மக்களுக்கு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய, போக்குவரத்து தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் 100க்கு 100% பிரயோஜனமாக இருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய நாள் நாங்கள் புதிய ஒரு ப்ராடக்ட் பல்சர் N160 dual ABS ப்ராடக்டை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கின்றோம். இது வந்து இந்த சிறப்பம்சத்தோட EFI electronic fuel efficiency என்ற அடிப்படையில் புதிய சிறப்பம்சங்களோட இந்த ப்ராடக்ட் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த ப்ராடக்டை எங்கள் David Peiris motor company number 61 Iluppiyadi சந்தியில் எங்களோட கம்பெனி லொக்கேஷன் இருக்கின்றது. அது தவிர எங்களுடைய டீலர் லொக்கேஷன், டீலர் நெட்வொர்க் இருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலையும் கிளிநொச்சிலையும் இலங்கை பூராகம் இருக்கின்ற டீலர் நெட்வொர்க்லையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். வாடிக்கையாளர் விருப்பமான வாடிக்கையாளர்கள் வந்து அந்த ப்ராடக்டை சென்று பார்க்கக்கூடியதாக இருக்கும்.